தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆந்திராவில் பெய்ட்டி புயல் தற்போது கரையை கடந்தது. அங்கு கனமழை பெய்து வருகிறது. மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய சூறாவளி காற்றால் பல மின்கம்பங்கள் சாய்ந்துள்ளது. காக்கிநாடாவிற்கு தெற்கே நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்த பெய்ட்டி புயல் பிற்பகலில் காக்கிநாடா ஏனாம் இடையே கரையை கடந்தது. கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மீனவர்கள் கடலுக்குள் செல்லவில்லை. புயல் தாக்குதலால் ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. வாகனங்கள் தூக்கி வீசப்பட்டுள்ளது. பல வீடுகளின் மேற்கூரைகள் சூறைக்காற்றில் பறந்துள்ளது. சாலைகளில் விழுந்து கிடக்கும் மரங்களை அப்புறப்படுத்தும் பணி தற்போது தீவிரமாக நடந்து வருகிறது. கிழக்கு கோதாவரி, விசாகப்பட்டினம் பகுதிகளில் மோசமான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. தற்போது புயல் தாக்கிய மாவட்டங்களில் பெய்து வரும் பலத்த மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விசாகப்பட்டினம் விமான நிலையத்தில் பதினான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக டெல்லியில் இருந்து வந்த விமானங்கள் ஹைதராபாத்துக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. தமிழகத்தில் கஜா புயல் டெல்டா மாவட்டங்களை தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பெய்ட்டி புயல் ஆந்திராவை தற்போது தாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் வானிலை குறித்த உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.